நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு அதிமுகவிலிருந்து திரு KCP அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களை சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், Annamalai E P S உங்களுடைய மோதல் போக்கு வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த மோதல் போக்கு?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி புத்திசாலித்தனமாக இதுல கொஞ்சம் செயல்பட்டிருக்கலாம்.
ஓகே.
எப்படின்னா, திரு ரஜினிகாந்த் அவர்கள் துரைமுருகனை பத்தி பேசுறாரு, துரைமுருகன் அதற்கு பதில் சொல்றாரு. ரஜினிகாந்த் அவர்கள் அந்த கூட்டத்துல துரைமுருகன் பற்றி அல்லது திமுக இருக்கிற மூத்த அமைச்சர்களை பற்றியோ நிர்வாகிகளை பற்றியோ ஒரு கருத்தை சொல்றாரு. அதுக்கு ஏதாவது எதிர்வினை வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்திருக்கணும். எடப்பாடி பழனிசாமி அதை எதிர்பார்க்கல. ஏன்னா இப்ப இந்த பிரச்சனையில துரைமுருகன் ரஜினிகாந்த் திமுகவுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற சலசலப்புகள் அப்படியே அடங்கிருச்சு, அது வெளியில பெருசா பேசப்படல.
ஆமா.
இவர் ஒரு சில மணி நேரங்கள் அந்த துரைமுருகன் பதில், அதுல ஏற்படுற விமர்சனங்கள், அது சில மணி நேரங்கள் இதை வந்து சுதாரிச்சிருந்தாருன்னா இன்றைக்கு அந்த பிரச்சனை பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும். அந்த இடத்துல அவர் வந்து தவறிழைத்து விட்டார். ஒன்று. ரெண்டாவது, அந்த சப்ஜெக்ட்ல தவறுதலாக திரு கே பி முனுசாமி துரைமுருகனை ஆதரித்து பேசுகிறார். தன்னுடைய சாதிய பாசமா அல்லது எடப்பாடி பழனிசாமி முனுசாமி போன்றவர்களுக்கு திமுகவோடு இருக்கிற மறைமுக உறவா? இப்ப நம்ம ஒரு அரசியல் ரீதியா, ஏன்னா என் போன்றவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை என்னுடைய ஒன்பதாவது வயதிலிருந்து பார்த்து பழகி அரசியல் தெரிந்து அவரோடு அரசியல் வாழ்வை ஒன்றிணைத்துக் கொண்டவர்கள். அப்ப அவர் இதை எப்படி அணுகுவார் என்ற பார்வையில தான் பார்க்க முடியும். இப்ப உங்களுக்கு துரைமுருகன் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாரா? ரஜினி ரசிகர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் திமுக மேடையில் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார், துரைமுருகன் தரக்குறைவாக பேசிவிட்டார் என்று அதிமுகவை ஆதரிப்பாங்களா? நமக்கு எந்த இடத்துல இருந்து அந்த வாக்குகள் வந்து நமக்கு வரும்?
ஒரு அரசியல்வாதிக்கு எதிராளியே என்னுடைய வாக்கு பலத்தை வீழ்த்தணும், அதுதானே நம்முடைய யுக்தி. அம்மா அவர்களை வாக்குகளால் வீழ்த்த முடியாத போதுதான் வழக்குகளால் திமுக வீழ்த்தியது. அப்ப நீங்க யாரை ஆதரிச்சிருக்கணும்? ரஜினிகாந்த் அழைத்து நீங்கள் திமுக மேடையில நீங்க அவரை அவமானப்படுத்திட்டீங்க என்று. ஏன்னா ரஜினிகாந்த் அவரே விஜய் கொடி அறிவித்து மூன்று நாட்கள் ஆகுது, பேசாம இருந்தாரு. துரைமுருகன் இந்த பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் விஜயோட கொடியை பத்தி ரஜினிகாந்த் பேசுறாரு. அப்ப உள்ளுக்குள்ள அவர் புண்பட்டிருக்கிறாருன்னு தானே தெரியுது. அப்ப அதை கையில எடுத்திருக்கணும். ஆனா மாறா இவங்க என்ன செய்யறாங்க, இவர்களுக்கும் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் முனுசாமி போன்ற இந்த மூத்த முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் கணக்கு போடுறதுக்கே தெரியறது இல்லை.
அரசியலே தெரியலையோ சார்?
ஆமா, அரசியலே வந்து தெரியல. ஏன்னா இவர் வந்து இப்ப எம்ஜிஆரை பார்த்து அரசியல் படித்து வந்ததுனால எங்களுக்கு அரசியல் தெரியுது. இவர் வந்து குத்தகைக்கு எடுத்து வந்தவர் தானே. ரெண்டாவது அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, நான் எம்ஜிஆரையே பார்த்தது இல்லைன்னு. தன்னுடைய வாழ்நாள்ல எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் சந்திச்சதே கிடையாது.
ஓ,
அப்ப அவருக்கு எப்படி அந்த எம்ஜிஆர் உடைய உணர்வும் எம்ஜிஆர் கட்சி எம்ஜிஆர் உடைய சிந்தனை போக்கு அவருக்கு வந்து தெரிய தெரிஞ்சிருக்கும். அப்ப அது எவ்வளவு பெரிய பிளண்டர் பாருங்க. இவங்களும் சேர்ந்து இந்த முட்டா பைய முனுசாமியும் இன்னும் மூணு நாலு பேர் சேர்ந்து துரைமுருகனோட சேர்ந்துக்கிட்டு ரஜினிகாந்த் திட்டுறான். யாராவது அரசியல் தெரிஞ்சவங்க செய்வாங்களா என்ன சார்? அண்ணா திமுக அப்படின்னால திமுகவுக்கு நேர் எதிர் சார், அவ்வளவுதான். திமுக எந்த நடவடிக்கைகளுக்கும் எதிராக நிற்பதுதான் அண்ணா திமுக, இவ்வளவுதான். Policy is very simple. அப்ப இதுல கூட எடுங்க. இப்ப ஏன் எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற பொழுது ஸ்டாலினை குறை சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிற பொழுது மோடியை குறை சொல்லி, அத மோடினா மத்திய அரசாங்கத்துல அந்த பட்ஜெட்டில் இருக்கிற புள்ளி விவரத்தை பத்தி இப்ப பேசுறாரு. இது எப்ப பேசி இருக்கணும்? சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பேசி இருக்கணும். இன்றைக்கு அண்ணாமலை கூட இந்த மல்லு கட்டுறீங்க இல்லையா, இதை நீங்க எப்ப செஞ்சிருக்கணும்? மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறீங்க இல்லையா, இதை நீங்க எப்ப செஞ்சிருக்கணும்? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நீங்கள் செய்திருக்கணும். அன்னைக்கு நீங்க வந்து செய்யல.
இப்ப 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 அதை செய்யறீங்க. ஏன் அதை செய்யறீங்க? இப்பவும் பாஜகவை எதிர்க்கிறதுக்கு செய்யல, அண்ணாமலையை எதிர்க்கிறதுக்கு ஒரு புறமும், மறுபுறம் திமுகவை பத்தி ஏதாவது பெரிய அளவுல விமர்சிச்சு பேசுறாங்களான்னு பாருங்க. இன்றைக்கு வந்து நாற்பது மாதங்கள் ஆகுதுங்க இந்த அரசாங்கம் வந்து, நாற்பது மாதங்கள். இனி ஒரு பத்து பனிரெண்டு பதினைந்து மாதங்கள் தான் வந்து இருக்கு தேர்தலுக்கு. எல்லோரும் தேர்தலை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அண்ணா திமுகவுடைய இதயம், உயிர் நாடி, வாக்கு வங்கி, தொண்டர் பலம், இவை அனைத்தும் உயிர் மூச்சு திமுக எதிர்ப்பு என்பது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு? திமுகவோட ஒரு மறைமுக ஒப்பந்தம், கொடநாடு கொலை வழக்கு, அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. ஆனா அதுல உறுதியளித்தபடி திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல. பதினாலு முன்னாள் அமைச்சர்களை பத்தி திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது கவர்னர் இடத்துல ஆதாரத்தோடு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறேன்னு சொன்னார். முதலமைச்சராகி நாற்பது மாதங்களுக்கும் அவர் எதுவும் செய்யல செய்யல நடவடிக்கை எடுக்கல. பல குற்றச்சாட்டுகள். அப்ப அதனால இவர்கள் ஒரு சமரசத்தை திமுகவோடு செய்து கொண்டார்கள். அந்த சமரசத்தினாலதான் துரைமுருகனை ஆதரிச்சு ரஜினிகாந்த் மேல பாயறாங்க. திமுகவை விட்டுட்டு இப்ப அண்ணாமலை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க இந்த மொத்த பிரச்சனையை எப்ப ஆரம்பிக்குது? பாஜக ஒருத்தர் தலைவர் இருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு.
ஆமா சார்.
எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை கூறிய கருத்துக்கள் சரி, அதுல எந்த தவறும் கிடையாது, கரெக்டா சொல்லியிருக்காரு, அது வரவேற்க தகுந்த
சார். அது இவர் அண்ணாமலை சொன்ன கருத்து எல்லாமே சரியான கருத்து நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல. அதாவது அண்ணாமலை பற்றிய எடப்பாடி பழனிசாமியின் கருத்துக்களில் தவறில்லை. அவர் சொல்லிய நேரமும் சொல்லிய காலகட்டங்கள், இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி போற பொழுது நாம களத்தை எப்படி அமைக்கணும்னு நினைக்கிறோம்? திமுகவா அண்ணா திமுகவா, யார் ஆள வேண்டும்? இதுதான் நம்முடைய வாதம். அப்ப புறந்தள்ளி விடுங்கள், அதான் ignore is the best policy. பாஜகவா அப்படி ஒரு கட்சி இருக்குதுங்களா தமிழ்நாட்டுல, அதை விடுங்க அப்படின்ட்டு நீங்க வந்து திமுகவை ரவுண்டு கட்டி அடிக்க அடிக்கத்தான் அண்ணா திமுக தொண்டன் சுறுசுறுப்பாவான்.
ஆமா.
அண்ணா திமுக வாக்கு வங்கி நமக்கு வந்து பலம் சேர்க்கும். நீங்க திமுகவை சாஃப்டா வச்சுக்கிட்டு அவர்களோடு அவர்களை ஆதரித்து பொது வெளிகள்ல எப்படி இந்த முனுசாமி ஒரு அண்ணா திமுக துணை பொதுச் செயலர்னு தெரியல, துரைமுருகனை ஆதரிச்சு பேசுறாரு. அவருடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லி அவரை போய் ரஜினிகாந்த் இன்சல்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் அண்ணா திமுக தொண்டன் பாக்குறவன் என்ன நினைப்பான்? இது ஒரு முனுசாமி தான் பேசுறாருன்னா பல பேர் அது மாதிரி இருந்து பேசுறாங்க.
கண்டிப்பா சார். சார் இப்ப அதுல அதுல வந்து அண்ணாமலை சொல்றார் வந்து டெண்டர் மூலமா ஏலம் மூலமா தான் எடப்பாடி முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்.
சரி, நான் இதுவரைக்கும் நான் சொன்னது இப்படி ஒரு கான்ட்ரவர்சியை தவிர்த்து இருக்கலாம். இன்றைய நேரத்தில் நாம் எதிர்க்க வேண்டியது திமுக, அதை தவற விட்டுட்டார். ஒண்ணு, பாஜகவை எதிர்ப்பதால் இப்ப இவங்களுக்கு வந்து அந்த மைனாரிட்டி ஓட்டு நம்ம பக்கம் வரும் என்று ஒரு கணக்கு போடுறாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் இருக்கலாம், இல்லாம இருக்காது. அது ஒரு சில சதவீதத்துல இருக்கும். ஆனால் அதுல பெரிய சதவீதம் திமுக எதிர்ப்புல தான் நமக்கு இருக்கு. அதை விட்டுட்டாங்க. இது ஒன்று. அடுத்தது, அண்ணாமலை ஏன் இப்படி சொல்றாரு சார்? அண்ணாமலைக்கு என்ன சார், அவரு அண்ணா திமுகவை பலகீனப்படுத்தி தான் பிரபலியம் அடைய நினைக்கிறார். அண்ணா திமுகவுக்கு மாற்று அவர்னு அவர் அரசியல் செய்ய நினைக்கிறாரு. ஆனா மோடி என்ன நினைக்கிறாரு? சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் காலவாருனா நமக்கு திமுக தேவை என்று நினைக்கிறார். அப்ப என்ன செய்யறாரு? மறைமுகமாக, மறைமுகம் என்ன, நேரடியா திரு ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி கலைஞரது அந்த நினைவிடத்துக்கெல்லாம் வந்து சென்று நினைவஞ்சலி அந்த அஞ்சலி எல்லாம் செலுத்தி கலைஞருக்கு வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன், எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை கொடுங்க, கை தட்டுங்க. இதே ராஜ்நாத் சிங் தான் கலைஞரை பத்தி போய் குடியரசுத் தலைவர்கிட்ட எல்லாம் வந்து புகார் கொடுத்து கொடுத்தவர் இதே ராஜ்நாத் சிங். அப்ப இன்றைக்கு மத்தியில இருக்கிறவங்களுக்கு அது தேவை. அப்ப அண்ணாமலைக்கு அண்ணாமலையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. திமுக எதிர்த்து அவரால் அரசியல் செய்ய முடியாம போயிடுச்சு. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்தி திமுக எதிர்த்து நம்ம கடுமையாக நம்ம அரசியல் செய்துவிட்டு பாஜகவா அண்ணாமலையா அதை விடுங்க, அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலப்ப அது பாத்துக்கலாம், தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு சட்டமன்றத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு என்று போவதற்கு பதிலாக இவங்களுக்கு என்ன கம்பல்சன், எடப்பாடி வகைரா அன்கோவுக்கும் திமுக கூட இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
எந்த வழக்குகளையும் இவர்கள் மீது தொடரக்கூடாது என்று திமுகவோடு இவர்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அப்ப அதனால இவங்களும் திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு தயங்குகிறார்கள், பயப்படுறாங்க. அப்ப பாஜகவோட அப்ப இதுல மகிழ்ச்சியா இருக்கிறது யாரு பாருங்க, திமுக. களத்துல எந்த எதிர்ப்பும் இல்லாம சபாஸ் சரியான போட்டி. அப்ப இதுல கூட ஊடகங்கள்ல கூட எப்படி ஆகுதுன்னா, சிலர் பாஜக ஒரு மனப்பான்மையோடு செயல்படணும்னா அவர்கள் அண்ணாமலைக்கு ஆதரவாகவும், சிலர் திமுக மனப்பான்மையோடு செயல்படுகிற பொழுது எடப்பாடியை ஆதரித்து. இதுல என்னன்னா, சில நேரத்துல நம்மை திசை திருப்புவதற்கே எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிற பல பேர் திமுக காரங்க. வாக்கு என்று வந்தால் அவர்கள் திமுக தான் வாக்களிப்பாங்க. தேர்தல் பிரச்சாரங்கள் என்று வந்தால் அவர்கள் திமுகவுக்காகத்தான் செய்வாங்க. நீங்க எல்லா தொலைக்காட்சிகள்லையும் இந்த ஊடக யூடியூப்ல வர்ற இந்த விவாதங்கள்லையும் அல்லது அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறவங்களை எல்லாம் எடுத்து பாருங்க, பெரும்பான்மையானவர்கள் அதுல தொண்ணூறு சதவீதம் திமுக அனுதாபிகளாக இருப்பாங்க. அதாவது திராவிட திமுக அந்த திராவிட அந்த சித்தாந்த திராவிட சித்தாந்தத்துல இருப்பாங்க. அப்ப அவர்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து திமுக. அப்ப இதனால நமக்கு என்ன பலன் கிடைச்சிரும் நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனையினால பலன் அண்ணாமலைக்கு கொஞ்சம் கிடைக்கும், திமுகவுக்கு பெரிய அளவுல கிடைக்கும், எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கிடைக்கும்? இது இது இதுதான் நான் இந்த ரெண்டு மூணு நாளா இது சம்பந்தப்பட்ட விவாதங்கள் போயிட்டு இருக்கிற பொழுது தேர்தலில் எங்களுக்கெல்லாம் என்னங்க, எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்த எங்களுக்கு நோக்கம் வருகிற தேர்தலில் அது எந்த பாடியோ, அது எடப்பாடியோ இன்னொரு பாடியோ யாரோ, அண்ணா திமுக ஆள வேண்டும், இரட்டலை சின்னம் தேர்தலில் வெற்றி பெறுகிற வேண்டும், அந்த சூரியனை சுட்டெரித்தது எங்கள் இரட்டை இலை. இதுதான் எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரம். இதுதானே சார் குறிக்கோள். நீங்க அதை மையப்படுத்தி நடந்த சம்பவங்களை கோர்வைப்படுத்தி பார்க்கணும். அப்ப இனிமேலாவது நடக்கிற காலங்களில் இதை நாங்க கையில் எடுத்திருக்கோம். அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இப்ப இந்த ஒரு ஒரு சில காலம் வந்து இந்த அமைப்புகள் கட்டமைப்புகள் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அளவுல ஒவ்வொரு தொகுதிக்கும் நூறு பேர் நூறு பேர் முதற்கட்டமாக, அடுத்த கட்டங்களாக அது ஆயிரம் பேர் வரை தேர்தலுக்குள் இதை விரிவுபடுத்தி ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிமுகவுக்கு ஆதரவாக, இரட்டைலை சின்னத்துக்கு ஆதரவாக, எங்களுக்கு யார் வேட்பாளர், யார் முதலமைச்சர், யார் தலைமை, இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. அது உள்கட்சி பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம் அதைய. அப்ப அதை நோக்கி பயணிக்கிறோம். அப்ப கடுமையான திமுக எதிர்ப்பை கையாள போகிறோம். ஏன்னா இதை எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டார், அவரோடு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் செய்ய மாட்டாங்க. அவர்களும் பாத்தீங்கன்னா சரி பாஜகவாவது முழுமையா எதிர்க்கிறாங்களா, அதுல வாக்கு வங்கி வந்துருமா அப்படின்னு பார்த்தா இல்ல. இன்றைக்கும் அவரோடு பயணிக்கிறவர்கள் அண்ணாமலை வேண்டாம், பாஜக உறவு வேணும்னு தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை வேண்டாம், ஆனா பாஜக உறவு வேண்டும். நேற்றே முனுசாமி சொல்லியிருப்பாரு, அண்ணாமலை மாத்துறாங்கன்னு. அண்ணாமலை மாத்திட்டா நாங்க சேர்ந்துக்கிறோம். அப்ப அப்ப எப்படி உங்களுக்கு அந்த பலனும் வரும்?
இல்லை சார், இப்போ அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் இப்போ அண்ணாமலை நான் ஒரு ஒரு மூணு மாதம் வெளிநாடு போகிறாரு. அதுக்குள்ள கீழ்கட்ட டெல்லி தலைவர்களும் இல்லை அதிமுகவையும் சேர்ந்து ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வந்துடக்கூடாதுன்னு தான் அதை பேசியிருப்பாரோ?
இல்லை சார், இதெல்லாம் வந்து நம்மை நம்ம பலப்படுத்திக்கணும். தேர்தலுக்கு இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்கு. அடுத்த ஆண்டு டிசம்பர் வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ள தேர்தல் நான் எப்ப வாக்குப்பதிவுனாலும் சரி ஆளப்போவது அதிமுக என்கிற அந்த பர்செப்ஷன், நேரேஷன், அந்த தேர்தல் யுக்திகளை நம்ம வந்து கட்டமைக்கணும். அப்படி கட்டமைக்கிற பொழுதுதான் உங்களுக்கு வந்து கூட்டணிக்கு மற்றவங்க தேடி வருவாங்க. இவரா இப்ப உட்கார்ந்துகிட்டு காங்கிரஸ் வரும், திருமாவளவன் வருவாரு, விசிகே வர்றாங்க, இதெல்லாம் பேசிட்டு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்ப ஸ்டாலின் பாருங்க எப்படி பண்றாரு. ஒரு பக்கம் பாஜகவை எதிர்க்கிற மாதிரி வெளியில, ஆனா உள்ளுக்குள்ள அங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடிய கடுமையா குற்றம் சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. இந்த முறை அங்கங்க அவரை சட்டையை பிடிச்சி மக்கள் கேட்கணும். தொண்ணூறு நாளில் இவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், நான் கலைஞரின் மகன். பேசுனது யாருங்க? அதை கேட்கணும். சொன்னதை என்னத்தை செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்கணும். அது அப்ப அதையெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் இவர்களோடு மறைமுக உறவு, இன்னொரு பக்கம் அந்த இந்தியா கூட்டணிக்காரங்க உள்ளுக்குள்ள பொறுமிக்கிட்டு இருந்தாலும் கூட அவர்களை ஒரு பக்கம்.
அப்ப இன்றைக்கு வந்து யார் இதுல குளிர் காயறாங்கன்னு பாருங்க. அப்ப நம்முடைய வியூகங்கள், நம்முடைய தேர்தல் அணுகுமுறை, வெற்றிக்கான நம்முடைய வியூகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பின்பற்றி இல்லை. அது எம்ஜிஆரை பார்த்து வளர்ந்தவர்களுக்கு தான் அது தெரியும்.
சார், இப்ப நீங்க சொல்றதுல இருந்து தேர்தல் வெற்றியை நோக்கி எடப்பாடி நகராம என்ன நோக்கத்தோட நகர்றாரு?
இல்ல, அவர் வந்து பொதுச் செயலாளரா அவர் இருக்கார். இந்த அண்ணாமலைங்கிறால எனக்கு பிடிக்கலீங்க. ஏன்னா அந்த ஆளு என்னை விட அரை அடி உயரமா இருக்கா, அதனால எனக்கு பிடிக்கல. இப்ப இப்படித்தானே நீக்கின எல்லாரையும் பாருங்களேன், கட்சி விட்டு நீக்கினதெல்லாம் பாருங்களேன். அதாவதுங்க ஒரு சைல்டிஷ் குழந்தைத்தன்மை, அதாவது ஒரு இரிட்டேஷன் சார். அரசியல்ல மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு திருடன், நல்லவன், பல எல்லாரும் இருப்பாங்க. நமக்கு பிடிச்சவன், பிடிக்காதவன், வேண்டியவன், வேண்டாதவன், நம்மளை புகழ்ந்து கெடுக்கிறவன், கூட இருந்து கெடுக்கிறவன், எதிர்கட்சியிலிருந்து நம்மோடு உறவாடி கெடுக்கிறவன், உதவி செய்யற மாதிரி வந்து கெடுக்கிறவன், ஆதரிச்சு கெடுக்கிறவன், உங்ககிட்ட இருக்கிற குறைய சொல்லி நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன், இதையெல்லாம் புரிந்து கொள்ளுகிற தன்மை நமக்கு வந்து இருக்கணும். அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கு பிடிச்சிருக்கணுங்க அவரை ஒண்ணு. ரெண்டாவது வந்து தினம் ரெண்டு தடவை பார்த்தா, இப்போ அண்ணா உங்க செல்வாக்கு ரொம்ப வளர்ந்துருச்சுண்ணே, அடுத்த முறை நீங்க ஜெயிச்சிருவீங்கண்ணே, நீங்க தாங்க எம்ஜிஆரை விட பலத்த செல்வாக்கு உங்களுக்கு தானே இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்து இவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். எம்ஜிஆர் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கன்னு சொல்லணும். ஜெயலலிதா அம்மாவா அது யாருங்க அது? நீங்க தப்புங்க, எம்ஜிஆருக்கு அப்புறம் நீங்க வந்திருந்தீங்கன்னா இடையில ரெண்டு தேர்தல்ல அதிமுக தோத்துருக்காதுங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் நீங்க ஸ்ட்ரைட்டா ஒரு முறை நீங்க எம்ஜிஆர் பார்த்திருந்தீங்கன்னா எம்ஜிஆர் இறந்த பொழுது உங்களை ஆக்கியிருப்பாங்க. இதுதாங்க அவர் விரும்புறாரு. அப்ப அந்த இடத்துல நமக்கு அதெல்லாம் எங்களுக்கு, எங்க என்னை போன்றவர்களுக்கு, அதாவது எங்களுக்கு எவனும் பெருசு இல்லை, அதிமுக கட்சி தான் பெருசு, எம்ஜிஆர் தான் பெருசு என்று வந்தவர்களுக்கு அதுல ஏற்புடையதாக இல்லை. அதனால எங்களை என் போன்றவர்களை ஏற்றுக்கொள்வதற்கோ அல்லது இந்த கட்சியை ஒருமைப்படுத்தணும் ஒற்றுமைப்படுத்தணும்னு முயற்சி எடுக்கிற பொழுது நாங்கெல்லாம் தெருவில் தெரிகிறவர்களாக எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிகிறோம்.
ஓகே சார், இப்ப நீங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி இப்ப இந்த அதிமுகவுடைய வெற்றிக்காக ஒரு பெரிய முயற்சியெல்லாம் முன்னெடுக்கிறீங்க. ஆனா ஓபிஎஸ், சசிகலா இவங்களுடைய ஆதரவெல்லாம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா எடப்பாடி கிட்டேருந்து உங்கள்ட்ட உங்களுக்கு எந்த ஒரு சிக்னலுமே வரலையே சார். அப்புறம் எப்படி நீங்க வந்து அதிமுகன்னு சொல்ல முடியும்? நான் கட்சி அவர்கிட்ட தானே இருக்கு.
இல்ல, எடப்பாடி என்ன டெலிபோன் கம்பெனியா நடத்துறாரு சிக்னல் கிடைக்கிறது? அவர் என்னங்க சிக்னல் கொடுக்கறது? அவர் எப்ப அரசியலுக்கு வந்தாரு?
அவர் என்ன சிக்னல் கொடுத்தாரு?
இல்ல, ஆனா கட்சி இன்னைக்கு அவர்கிட்ட தானே சார் இருக்கு.
எங்க இது என்ன கட்சி என்ன கூடையில போட்டு எடுத்துட்டு போற பொருளா என்ன? கட்சி என்ன கூடையில வச்சு டிஃபன் கேரியர்ல வச்சு எடுத்துட்டு
இல்ல சார், தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் அவர்கிட்ட தானே கொடுத்துருக்காங்க. அவர் தானே பொதுச் செயலாளராக அங்கீகரிச்சார்.
மாத்தக்கூடாதுன்னு ஒண்ணும் கிடையாது இல்ல சார். கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், இதுதான் எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரம். திமுக எதிர்ப்பு, இதுதான் அண்ணா திமுக தொண்டருடைய தாரக மந்திரம். ஒன்றுபட்ட அண்ணா திமுக. இதே எடப்பாடியை நான் குறை சொல்லி பேசினாலும் கூட அவர் திருந்த வேண்டும், தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், அவரது குறைகளை அவருக்கு நேருக்கு நேர் சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம இதையெல்லாம் சொல்றோம். அவரை பலகீனப்படுத்துறதுக்கு இல்லை. அப்ப இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துங்கள், ஒற்றுமைப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடிக்குதே அதெல்லாம், இதுக்கு வந்து உங்க தாத்தா வீட்டு சொத்து அல்ல அண்ணா திமுக. பிடிச்சவன் பிடிக்காதவன் எல்லாரையும் சேர்த்து வந்து இந்த இயக்கத்தை வந்து வழி நடத்தினா இன்னைக்கு ஒரு அண்ணாமலையெல்லாம் உங்களை பார்த்து இப்படி பேச முடியுமா என்ன? அப்படி முடியாது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாவது இடத்துக்கு வந்துருவோம், அண்ணா திமுக நான்காவது இடத்துக்கு போயிடும் என்று பேசுகிற பொழுது ஒரு மனசு எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
நான்காவது இடத்து.
உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகளுக்கு, ஏன்னா எம்ஜிஆர் இயக்கம் அவரால் உருவாக்கப்பட்ட பட்டவர்கள் வாழுகிற காலத்திலேயே இந்த இயக்கம் வலுவிழந்து போகிறதே என்று பார்க்கிற பொழுது அந்த வருத்தம். அப்ப இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்படணும், ஒற்றுமைப்படுத்தப்படணும், அதுதான் எங்க நோக்கம்.
சார் கண்டிப்பா சார். இப்ப இந்த மோதல் போக்கு, எடப்பாடி அண்ணாமலையான மோதல் போக்கு, இப்ப அண்ணாமலை வந்து வெளிநாடு பயணம் படிக்கிறதுக்காக போயிருக்கிறார். இனி வரும் காலங்களில் இந்த அதிமுக பாஜக உறவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது அப்படி ஒரு அண்ணாமலையை மையப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்யலாம். மத்தியில இருக்கிறவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. நானும் அப்படி பார்க்கல.
ரொம்ப நன்றி சார்.